ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சாணக்கிய நீதிபடி இந்த 5 விதிகளை பின்பற்றுபவர்கள் கோடி கோடியாக சம்பாதிப்பார்களாம். அந்த 5 விதிகள் என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சாணக்கியர் பண்டைய இந்தியாவின் ஒரு சிறந்த அறிஞர். அவர் அந்த காலத்தில் புகழ்பெற்ற சசசிலா பல்கலைக்கழகத்தில் படித்தவர். பணம், உடல்நலம், வியாபாரம், திருமண வாழ்க்கை, சமூகம் என ஒரு மனிதனின் வாழ்க்கை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். மனிதர்களின் நலனுக்கு தேவையானவற்றை சாணக்கிய நீதி என்ற நூலில் எழுதியுள்ளார். சாணக்கிய நீதியில் வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்களை காணலாம். ஒருவர் தனது வாழ்க்கையில் இந்த விஷயங்களை ஏற்றுக்கொண்டால் அவரின் வெற்றியின் புதிய உயரங்களை அடைய முடியும். நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ விரும்பினால் கண்டிப்பாக சாணக்கியரின் இந்த தந்திரங்களையும் அறிவுரைகளையும் மனதில் பின்பற்ற வேண்டும். முதலில் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவே ஒரு மனிதனின் உண்மையான நண்பன். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபரின் அறிவு, அது புத்தக அறிவாக இருந்தாலும் அல்லது எந்த வேலை செய்யும் அனுபவமாக இருந்தாலும் ஒருபோதும் வீணாகாது. ஒரு புத்திசாலி தனது வாழ்க்கையில் எப்போதும் தோல்வி அடைய மாட்டார். சாணக்கியர் அறிவு என்பது மனிதனுக்கு எல்லா காலங்களிலும் அமிர்தத்தை அளிக்கும் காமதேனு பசுவை போன்றது. எனவே அறிவு எப்போதும் எங்கு கிடைத்தாலும் அதை பெற வேண்டும் என்று கூறுகிறார். அறிவு ஒருபோதும் வீணாகாது. அரசன் தன் ராஜ்யத்தில் மட்டுமே மதிக்கப்படுகிறார். ஆனால் கற்றறிந்தவர் எல்லா பகுதிகளிலும் வணங்கப்படுகிறார். ஒரு நெருக்கடியை எதிர்கொள்ளும் போது அறிவே ஒரு நபரின் மிகப்பெரிய பலமாகிறது. நீங்கள் கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்த, ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு கற்றுக்கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் முன்னேறுவீர்கள். இரண்டாவது, நம்பிக்கை வேண்டும். ஆச்சாரிய சாணக்கியரின் கூற்றுப்படி தன்னம்பிக்கை என்பது ஒருவரை வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியடைய விடாது. தன்னம்பிக்கை கொண்ட மனிதனை யாராலும் வெல்ல முடியாது. தன்னம்பிக்கையின் துணையுடன் ஒருவர் மிகவும் கடினமான பணிகளிலும் சூழ்நிலைகளிலும் கூட வெற்றிகரமான பாதையை எளிதாக கண்டுபிடிப்பார். மூன்றாவது, கடின உழைப்பு வேண்டும். ஒருவர் தனது கடின உழைப்பின் அடிப்படையில் சாத்தியமில்லாது என்று நினைக்கும் அனைத்து காரியங்களையும் சாதிக்க முடியும். ஒருவர் தனது கடின உழைப்பிற்கான பலன்களை உடனடியாக பெறவில்லை என்றாலும் நிச்சயம் எதிர்காலத்தில் அடைவார்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி கடின உழைப்பே வெற்றியின் அடிப்படை மந்திரம். நான்காவது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அனைத்து சூழ்நிலைகளையும் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்திருப்பவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியை சந்திக்க மாட்டார்கள் என்று சாணக்கியர் கூறுகிறார். இது தவிர சாணக்கியர் ஒருவர் தனது பணத்தை நன்கு பயன்படுத்த அறிவுறுத்துகிறார். சாணக்கிய நீதிபடி பணத்தை நன்றாக செலவழி கெட்ட நேரங்களுக்கு சேமித்து வைப்பவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள். ஐந்தாவது, மற்றவர்களின் தவறுகளை கவனிப்பது. சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி ஒரு நபர் மற்றவர்களின் தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ளும் போது அவர் தனது சொந்த வாழ்வில் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையின் அனைத்து பாடங்களையும் உங்களின் தவறுகளிலிருந்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். இதுபோல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.